ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் தீராத கடனை தீர்க்கும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பணப்பிரச்சனை, கடன் தொல்லை, ஒருத்தரை நம்பி பணம் அல்லது நகையை கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் சிக்கிட்டு இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் இருக்காங்க. கடன் பிரச்சனையில் சிக்கி அதிலிருந்து வெளியே வர எந்த ஒரு வழியும் தெரியாமல் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு உழைப்பு, நம்பிக்கை, முயற்சி, இதோட எளிய வழிபாடு மற்றும் பரிகாரம் போன்றவற்றை செய்தாலே அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கான வழி நமக்கு கிடைச்சிரும். கடன் பிரச்சனை, வேலை தொடர்பான பிரச்சனை, திருமணம் தொடர்பான பிரச்சனை அப்படின்னாலே அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானுக்குரிய கிழமை செவ்வாய்க்கிழமை. இந்த கிழமையில் முருகனை வழிபட்டு வந்தாலே தீராத கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான வழி கிடைச்சிரும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நல்ல காரியங்கள் செய்யறதுக்கும் எந்த ஒரு செயலை துவக்கிறதுக்கும் ஏற்ற நாள் கிடையாது அப்படின்னு நம்ம ஒதுக்கி வச்சிடுறோம். செவ்வாய்க்கிழமை துவங்கினா எந்த ஒரு காரியமும் சரியாக இருக்காது அப்படிங்கிறது பல காலமாக மக்கள்கிட்ட இருந்து வருகிற ஒரு நம்பிக்கை. ஆனால் அதே சமயம் செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் செய்யப்படுகின்ற வழிபாடு மற்றும் பூஜைக்கு மிகவும் சக்தி அதிகம் அப்படின்ற நம்பிக்கையும் மக்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம் விளக்கேற்றி வழிபட்டா திருமண தடை நீங்கும், தீராத பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருது. ராகு காலத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை மாலை சாத்தி வழிபட்டா வேலை கிடைக்கும், கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியானால் செவ்வாய்க்கிழமை நல்ல நாளா அல்லது கெட்ட நாளா அப்படின்ற குழப்பமும் நிறைய பேருக்கு வரும். தீராத கடன் பிரச்சனையால் அவதிப்படுறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீட்லேயே எளிய பரிகாரம் செஞ்சுட்டு வந்தால் கடன் அடைக்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் செய்யப்படுகின்ற வழிபாட்டிற்கு அத்தனை சக்தி உண்டு. செவ்வாய்க்கிழமையில் ஒரே நாளில் மூணு பரிகாரங்களை நம்ம செய்யலாம். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம கடன் பிரச்சனை நமக்கு விரைவில் தீர்ந்துடும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முதல்ல காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை வரும். இந்த சமயத்தில் பாசி பயிறு அல்லது பச்சை பயிரோடு சேர்த்து வெல்லம் கலந்து பாயாசம் செஞ்சு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி சுவாமிக்கு படைச்சிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற கடன்கள் எல்லாமே அடையறதுக்கான வழியை எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு வீட்டில் இருக்கிற தெய்வமான இஷ்ட தெய்வம், குலதெய்வம், இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் இருக்கிற தெய்வங்கள்கிட்ட நம்ம வேண்டிக்கலாம். ரெண்டாவதாக செவ்வாய் ஹோரையானது செவ்வாய்க்கிழமையில் பகல் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் வரும். இந்த சமயத்தில் பச்சரிசியை கழுவி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கணும். இதோட பச்சை பயிறு மற்றும் வெல்லம் கலந்து வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சு பசுமாட்டிற்கு நான் செய்கிற இந்த தானத்தை ஏற்றுக்கிட்டு எங்கள் வீட்டு கடன் சீக்கிரம் அடைஞ்சிடணும், கடன் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கொடுக்கணும் கடவுளே அப்படின்னு முப்பத்து முக்கோடி தேவர்களும் அருள் செய்யணும், எங்களுடைய கடன் சீக்கிரம் தீர்ந்துடணும், எங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கான வழியை எங்களுக்கு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும். அதுக்கடுத்து யாருடைய பேரில் அதிகமாக கடன் வாங்கியிருக்கோமோ அவங்களுடைய கையால் பாசிப்பயிறு வை பாசிப்பயிறு வெல்லம் கலந்த பச்சரிசியை பசுமாட்டுக்கு கொடுக்கணும். பசுமாட்டிற்கு இந்த தானத்தை வழங்கினதுக்கு அப்புறமா பகல் உணவை நம்ம எடுத்துக்கணும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் காலையிலேயே இதை வந்து தயார் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடணும். மனசுக்குள்ளே பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு பகலில் பக்கத்தில் இருக்கிற பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். மூணாவதாக செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரம் வரும் நேரமான மாலை ஆறு மணிலேருந்து ஆறு மணிக்கு மேலே வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைக்கணும். வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்கு ஏற்றுனா கூட ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் நெய் ஊற்றி விளக்கேற்றணும். இது முருகப்பெருமானுக்கு ஏற்றப்படுகின்ற விளக்கு. இந்த விளக்குக்கு முன்னாடி கடன் விரைவில் அடையணும், வழியை காட்டு முருகா அப்படின்னு முருகர்கிட்ட மனம் உருகி வேண்டிக்கணும். கடன் இல்லாத வாழ்கிற வாழ்க்கை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கணும். இது போல் செய்தால் எப்படிப்பட்ட கடனும் தீந்துரும். கடவுளுடைய அனுகிரகம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உழைப்பும் இருக்கணும். நம்மளுடைய உழைப்பு இருந்தால் மட்டும்தான் கடவுளும் நம்மளுக்கு கை கொடுப்பாரு. உழைக்காமையே கடவுள் வந்து எனக்கு எல்லாமே செஞ்சிருவார் அப்படின்னு நினச்சா எந்த ஒரு காரியமும் நடக்காது. நம்மளுடைய உழைப்பும் இருக்கணும். உழைப்பு இருந்தால் தான் அதுக்கேற்ற மாதிரி பலன் கிடைக்கும், கடவுளுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அதனால் கடவுள் நம்பிக்கையோட வாழ்க்கையில் உழைக்கலாம், ஜெயிக்கலாம். நன்றி.